சேனாதிபதி கும்பா புரட்சி எக்கால போரி. சேனாதிபதி கும்பா தினங்கள் எட்டோ முகவீனையோட்டு பரி. வரிசையுடன் கங்கட்ட, வரிசையுடன் கங்கட்ட பகையத்தி பலர்கள் வந்து பல்லாண்டு கூற பச்சியார் ராட்ட. சேனாதிபதி கும்பா பச்சியார் ராட்ட சங்கி தர்பர்ணமும் பாட்ட வாக்கு பரிசுதி மத்தள தாளமா, வாக்கு பரிசுதி மத்தள தாளமா, வள்ளுவ தம்புரு நாதர் மேளமா, வந்து நிறுத்தின பதங்களை பாதித்து வச்சிடுமே கத்தனாயனா.
ஐயா
நான் தற்போது நாடி வருகின்ற பொழுது யார் என்று கவனம்?
ஒன்னு ஆள் ஆள் தெரியும் எனக்கு, நன்றா தெரியும் எனக்கு.
எப்படி யாருன்னு தெரியுது?
அண்டமாகி ஆயிரத்தி எட்டு அண்டம்,
அண்டமாக ஆயிரத்தி எட்டு அண்டம்
அந்த மாதிரி தட்டா
சுருள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள்,
தேவர்கள்,
தேவர்கள்
நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷி கூட்டங்கள்,
ஆஹா,
ரிஷி கூட்டம் என்னிடர் எம்பிடர் வித்தானகர் சபாதர் அசக்கலம் கண்டு பிரம்மம் என்றும்
கென்னுடர் கெம்புடர் சித்த வித்தாதனர் தபோதனர் அஷ்டம சக்கலம் என்னை கண்டு பரபிரம்மம் என்றோம் ஏகநாயகன் என்றோம் போற்றி புரிதல் வேண்டும்.
புரிய வேண்டும்.
எதற்காக?
இதற்காக ஆமல் காசிபிருக்கும் திதிமகிக்கும்
நாங்களும் காசிப மகாரிஷிக்கும் திதிமங்கைக்கும் கற்பேசுவனாக விளங்கக்கூடிய மகனாக பிறந்தவர்கள் இருவர்கள்.
உலகக்கூடிய பிறந்தவர்கள் ஆ அருந்தவர்கள் ஆ இரணியன்
அதிலே மூத்தவன் எனது பெயரோ இரணியன், எனக்கு இன்னொரு பெயர் உண்டு நாமஜெயம்
எப்படி?
நாம
இரணேஸ்வரன்.
ஆஹா, இரணியேஸ்வரனுக்கு இரணியேஸ்வரனுக்கு
இந்த பெயர் எப்படி வந்தது தெரியுமா?
எப்படி
என்ன போல இந்த உலகத்திலே தவம் இருந்து வரம் பெற்றவன் யாருமே கிடையாது.
உலகத்தில் ஆஹா யாரும் ஒரு ஆள் கூட கிடையாது.
எப்படி என்றால் எனது ஆறுயிர் தம்பி ஆகிய இரணியாட்சியில கொண்டானே, அந்த சஞ்சாலனை பழி வாங்கும் என்ற எண்ணத்துக்காக ஆஹா என் இல்லறத்தை விட்டு என் அரசு வேடத்தை மாற்றி என் துறவியிடம் புகுந்து
எப்படி ஐயா ஐயா மாத்தி
பூண்டு அருளாளத்தை
மந்திரிக்கு மலைக்கு சென்று செப்பூசை நாட்டி
நாட்டி
நாட்டி பெருவர்களால் ஊன்றி அருளாள அவங்க அதற்காக சாகாவரம் பெற்றுக் கொண்டு வந்தோம்.
என் வலதுகளால் பெருவிரல் ஊன்றி நீண்ட காலமாக அருதாகிரி தவம் புரிந்தேன். அதற்காக தான் சாகாவரங்களை பெற்றுக் கொண்டு வந்தேன். அந்த பரபிரம பரபிரமன் ஓடி வந்து எனக்கு வரத்தை கொடுத்தான், சாகாவரம்.
ஓடி வந்து கொடுத்தான் சாகாவரம்.
அதற்காகத்தான் இரணேஸ்வரன்.
ஆ இரணியேஸ்வரன் என்று
அது மட்டுமா?
ஆ.
சேனாதிபதி வந்த வந்தடித்தாய பன்னிராயிரம் கோட்டி அமைச்சர்கள் கூட்டை சூழ ஒத்தர சாட்சி செய்த ஒத்தர சாட்சி செய்த உரைக்கட்டலில் மாயன் உலகத்திந்திய மிக கோதர செய்த கும்பா கோதர செய்த யோகிகள் நீதியா வைத்த குலகுரு வெள்ளிய உள்ளங்களித்திட குலகுரு வெள்ளிய உள்ளங்களித்திட அறிவுடன் வருணன் பன்னீர் தெளித்திட கழுவினி சில குடிகள் பிடித்திட வாய்
ஐயா.
அப்படி நான் வருகின்ற பொழுது அந்த நாரதர் இருக்கின்றானே, அவனோட வீணை மீட்ட வேண்டும்.
அந்த ஆமா,
அது மட்டுமா?
எப்படி?
அது மட்டும் கிடையாது, எனக்கு வரம் கொடுத்தானே அந்த பிரம்மதேவன் எனக்கு தினந்தோறும் பூச்சக்கரம் கூட பிடிக்க வேண்டும்.
ஆஹா யா ஆ அடாடாடாடா.
அது மட்டும் கிடையாது, வருங்காலம், செல்காலம், நிகழ்காலம் படிக்கு சொல்லக்கூடிய மூன்று காலங்களும் தவறாதபடிக்கு பஞ்சாங்க ஓத வேண்டும்.
ஆ வருங்காலம், செல்காலம், நிகழ்காலம் ஆ அடாடா. ஆஹா.
அவனுக்கு அந்த வேலை.
ஆ எப்படி?
அது மட்டும் கிடையாது, தென் சக்தி அதிபதி ஆகிய சாமலாபுரி வேந்தன் அந்த யம பையன்.
ஆ ஆஹா. யம பையனா?
ஆமா, எல்லா உயிர்களையும் எடுக்கக்கூடிய அந்த யம பையன் என் பிழக்கடை வாயில காவலுக்கு பணிபுரிய வேண்டும்.
ஐயோ. ஆ ஆமா, யமன் ஆ அடாடாடாடாடா.
எப்படி?
காவலுக்கு ஆ சாணி போடணுமா?
முற்றம் வேண்டும் சாணம் தெளித்துக் கொண்டிருக்கின்றான். ஆமா, அவனுக்கு அந்த வேலை.
ஐயோ, யம தர்மம். ஐயோ.
அது மட்டும் கிடையாது, அந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவனோ என் பொக்கிஷத்துக்கு அடக்கம்.
ஆ ஆ யாரு?
சிவபெருமான்
ஐயோ.
சிவபெருமான்.
ஆ ஆ பொக்கிஷத்தை கணக்கம்.
என் பொக்கிஷத்துக்கு அடக்கம். அப்படி என்றால் வரவு செலவு கணக்கு பார்க்க வேண்டும்.
ஆ ஓ கணக்காளரு.
ஆமா, அது
பரபிரம்மம் இல்லையா,
ஆமா,
நிருதாபுரி பட்டணத்துல.
சிவபெருமான் இல்லையா,
வர்றா.
ஆமா,
ஆ
அதற்காக அவர் கௌரவமான வேலை.
கௌரவமான வேலை.
எனக்கு வரவு செலவு கணக்கு பார்க்க வேண்டும்.
ஆ
அந்த தேவலோகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தேவேந்திரனை கொண்டு வந்து அடியோதண்டமாக அடி அடித்து அவனை சிறைச்சாலையில போட்டு வைக்கின்றான்.
தேவலோகத்து அதிபதியாக இருக்கக்கூடிய அடித்து தேவேந்திரன.
ஆமா,
அடா. ஆ
ஏன்னா இவங்க எல்லாம் இவருக்கு அடக்கம்.
எதற்கு தெரியுமா?
எதற்கு?
எனது மனைவியாக இருக்கக்கூடிய லீலாவதியை அவள் கர்ப்பத்தில் இருக்கும் போது அவன் சிறைப்பிடித்து எடுத்து போனான்.
ஆ ஆஹா. ஆ அதனால.
ஆமா,
ஆஹா. ஆ
வரங்க.
சிறைப்பிடித்து எடுத்து போனான்.
ஆ எப்படி?
எப்படி? நான் கடுமையான தவம் இருக்கின்ற சமயத்திலே நான் ஆள் கிடையாது என ஆள் இல்லாத தெரிந்து கொண்டு எனது மனைவியை சிறைப்பிடித்து எடுத்து போனான்.
ஆஹா. ஆ தெரிந்து கொண்டு ஆ ஆஹா. ஆ ஆ ஆஹா.
அதற்காகத்தான் அவனை அடியோதண்டகம் அடித்து அவனை சிறைச்சாலையில போட்டு விட்டேன். அது மட்டும் கிடையாது, நேற்றைய தினத்திலே எனது ஆறுயிர் தம்பி ஆகிய இறைநேச்சரை கொண்டு வந்து, அடே தம்பி இரணியாட்சனா,
ஆ ஆ ஆஹா. ஆ ஆ
இந்த ஈரேழு பதினான்கு அஞ்சு மடியாக நீ என்ன காரியம் செய்வாய் என்று கேட்டேன்.
அஞ்சு மணியாக ஆஹா.
அதற்கு என் தம்பியாக இரணியாட்சதன் என்ன தெரிவித்தான் தெரியுமா?
ஆ எப்படி?
அண்ணா, இந்த அண்டமாகிய ஆயிரத்தி எட்டு அண்டத்தை எடுக்க சொன்னாலும் எடுப்பேன்.
அண்ணா, ஆ எடுப்பேன்.
அது மட்டும் கிடையாது, ஆகாண்டியம், மகாராபட்சம், சச்சநாகம் இப்படிக்கு சொல்லக்கூடிய முழு மூன்ற நெருப்பை பிடித்த கச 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 என்று கசக்க சொன்னாலும் கசக்குவேன்.
ஆ ஆ ஆ சொல்லக்கூடிய ஆ அடாடாடாடா கசக்குவ.
அது மட்டும் கிடையாது, மேல் திசையில் அடித்தால் கீழ் திசையில் மறைவான், கீழ் திசையில் அடித்தால் மேல் திசையில் மறைவான்.
ஆ அடித்தால் ஆஹா மேல் திசையில் மறைவார்.
எட்டு திசை வாயுக்களையும் பிடித்த கசக்கு என்று தெரிவித்தான்.
ஆ ஆஹா.
அது மட்டுமா, சத்த சலத்தின் சமுத்திரத்தை நீரை எல்லாம் எனது நுனி நாவினால் அருந்த சொன்னாலும் அருந்துவேன் அப்படி என்று தெரிவித்தான்.
அது மட்டுமல்ல, ஆ ஆ ஐயா ஐயா ஆஹா.
ஏனென்றால் என் தம்பிக்கு அப்பேர் கொண்ட வல்லமை.
ஆ வல்லமை.
அவன் இந்த பூமாதேவியில உற்பணமான பொழுது இந்த பிரபஞ்சமே ஒரு நிமிடம் செகண்ட் ஆடி நின்று விட்டது.
ஆ ஆ ஆ ஆ உன் தம்பி பிறக்கும் போது பலம் புரிந்தவர்.
அப்பேர் கொண்ட பலம் புரிந்தவன். ஆமா, அதற்கு என் தம்பியாக என்ன என்ன தெரிவித்தான்?
ஆ ஆ
இந்த அண்டமாகி ஆயிரத்தி எட்டு அண்டத்தில் ஆயிரத்தி எட்டு அண்டத்தை எடுப்பேன் நான்.
அண்டத்தில் ஆ ஆ வேண்டாம், அதுல ஓர் அண்டம் மட்டும் ஆ ஐயா அதாடா.
நான் என்ன செய்தேன்? வேண்டாம், அதில் ஓர் அண்டத்தை எடுத்தாலே போதும், தேவ பசங்கள் தேவ தேவடியா பசங்கள் நம்மளை கண்டு பயந்து நடுங்கி ஓட்டம் பிடித்து ஓட வேண்டும் அப்படி என்று வேலையிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
நான் சொன்ன வேலை இந்த அண்டமாகி ஆயிரத்தி எட்டு அண்டத்தில் ஓர் அண்டத்தை எடுத்தான்.
ஆ அண்டத்தில் எடுத்தார்.
அதுல என்ன தவறு இருக்கிறது?
ஒண்ணு இல்லையா?
நாங்கள் படித்த பூமி, எங்களோட ஜீவராசிகள் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளும் எங்களுடைய பாரம்பரியம் உண்டானது.
ஆமா. ஆஹா. ஆ ஆமா.
என்னுடைய தந்தை காசிப மகரிஷி அவர் படைத்தது.
ஆ படுத்தது.
அப்படி என்றால் இந்த உலகத்தை நாங்கள் தான் ஆள வேண்டும்.
ஆ ஆள வேண்டும்.
ஆனால் வேறு ஒருவன் கையில் இருக்கிறது.
ஆ
அதனால என் தம்பியை கூப்பிட்டு இந்த வேலையிட்டு அவன் அந்த அண்டமாகி ஆயிரத்தி எட்டு அண்டத்தில் ஓர் அண்டத்தை எடுத்தான்.
ஆ ஆ அண்டத்தில் ஓர் அண்டம் எடுத்துருவா. ஆ ஆ
அப்படி இருக்க எனது ஆறுயிர் தம்பியாக அந்த வெள்ள பன்றி அவரை எடுத்துக்கொண்டு என் தம்பியை லேசாக மலர்ந்து நிற்கின்ற பன்றி அவதாரம் எடுத்து கொன்று விட்டான்.
ஆ எடுத்துக்கொண்டு ஆ ஆ ஆ பண்ணி.
ஆமா, பன்றி அவதாரம் எடுத்து கொன்று விட்டான்.
ஆஹா. ஆ
நான் என்ன செய்தேன்? தம்பியை கொன்றவன் தன்னையும் கொல்லுவான் அப்படி என்று எண்ணத்தை கொண்டு என் அரசு வேடத்தை மாற்றி துறவி வேடம் புகுந்து மந்திரிகள் மலைக்கு சென்று செப்பூசை நாட்டி என் வலதகளால் பெருவிரலை ஊன்றி அருதாகிரி அவன் புரிந்தேன்.
ஆ தன்னையும் கொள்ளுவான். ஆஹா. மாற்றி புறவி விடமுகந்து. ஆஹா. நாட்டி ஆ ஆ தவம் செய்யறீங்க.
அந்த பரபிரம்மனை குறித்து
குறித்து
என்னுடைய தவ வலிமை வச்சு அந்த பிரம்மதேவனாகப்பட்டவன் ஓட்டு ஓட்டமாக ஓடி வந்தான்.
ஆ பட்டவர் ஓடி ஆ அடே பக்தா, என்ன வர வேண்டும் ஆஹா.
அடே பக்தா, உனக்கு என்ன வர வேண்டும் அப்படி என்று கேட்டான். நானோ எனக்கு சாகா வர வேண்டும் என்று கேட்டேன்.
ஆ சாகா வர வேண்டும்.
அதற்கு அந்த பிரம்மதேவன் என்ன தெரிவித்தான் தெரியுமா?
எப்படி?
ஒரு மானிடனாக பிறந்தால் பிறப்பு ஒன்று என்று இருந்தால் இறப்பு ஒன்று என்று கண்டிப்பாக இருக்கும்.
பிறந்தால் இருந்தால் இறப்பொருள் ஏற்படும். ஆஹா.
ஆகையால் உனக்கு எந்த வகையிலும் மரணம் ஏற்படக்கூடாது அப்படி என்று பிரித்து கேள் அப்படி என்று சொன்னான்.
ஆ ஆ ஆ பிரித்து கேட்டார்.
நான் என்ன செய்தேன்?
எப்படி?
இதில் ஏதோ சூழ்ச்சி வஞ்சகம் என் ஞானத்தினால் அறிந்து கொண்டேன்.
சூழ்ச்சி இருக்குது, வஞ்சகம் ஆ அறிந்து.
ஆனால் நான் தவம் இருந்தது யாரை நோக்கி?
ஆஹா. யாரு?
அந்த பரபிரமனை நோக்கி தவம் இருந்தேன்.
பரபிரமனை நோக்கி இருந்தீங்க.
ஆனால் வந்தவன் பிரம்மதேவன் வந்து விட்டான்.
பிரம்மதேவ. ஆஹா. ஆ பார்த்து விட்டோம், விடக்கூடாது.
கண் விழித்து பார்த்து விட்டோம். ஆனா இவனை விடக்கூடாது. நம்மளுடைய சாமர்த்தியத்தாலும் வல்லமையாலையும் வரம் பெற வேண்டும் இல்லையா?
ஆ வல்லமையாளு ஆடு ஆ விடக்கூடாது.
வந்தவனை விடலாமா? அதற்காக இரவிலும் சாகக்கூடாது, பகலிலும் சாகப்படாது, விண்ணிலும் சாகப்படாது, மண்ணிலும் சாகப்படாது, எவ்வித ஆயுத பிற யோகத்தாலும் சாகப்படாது.
ஆ இரவில சாக சாக வராது. ஆஹா. மண் ஆ ஆ சாகப்படாது.
ஏனை முதல் எறும்பு கடை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ ராசிகளாலும் சாகப்படாது.
ஆ எறும்பு கடை ஆ சாகப்படாது.
அப்படி என்று ஒரு மரணம் ஒன்று ஏற்பட்டால் இந்த பூமியிலே என் உடலில் இருந்து ஒரு சொட்டு உதிரம் ரத்தம் கீழே சொட்டினாலே ஓராயிரம் கோடி இரண்டை பிறக்க வேண்டும்
ஏற்பட்டால் ஆ உடலில் இருந்து ஆ உதிரமாக ஆ சொட்டினார். அடாடாடாடாடாடா.
அப்படி என்ற எண்ணத்தை கொண்டு எனக்கு சாகா வர வேண்டும் என்று கேட்டேன்.
ஆஹா. ஆ ஆ கொடுத்து விட்டார்.
அவன் அந்த பிரம்மதேவன் நான் கேட்ட வரத்தை அப்படியே கொடுத்து விட்டான். அவனை விடுவனா? அவனை சும்மா விடுவனா?
விடுகோ விடலாமா?
எனக்கு வரம் கொடுத்தான சும்மா விடுவனா?
வரம் கொடுத்தானே.
அவனை தினந்தோறும் பூச்சக்கரம் கூட பிடிக்க வைத்தேன்.
ஆ யாரா?
பூச்சக்கரம் கூட பிடிக்க வைத்தேன் பிரம்மதேவனை.
பிரம்மதேவனா? உங்களுக்கு?
ஆமாம்.
அடாடாடாடாடாடா. ஆ ஆ ஆ
எப்படி என்றால் நான் வாங்கிய வரத்தை பரிசோதித்து பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆ பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டும்.
அதற்காகத்தான் எனக்கு வரம் கொடுத்தவனே அவனுக்கு பூச்சக்கரம் கூட பிடிக்க விட்டேன் இல்லையா?
ஆ ஆ ஆஹா. ஆமா.
அப்படி நான் வரம் வாங்கி கொண்டு வருகின்ற தருவாயிலே எனது தம்பி ஆகிய இரணியனை கொன்றானே அந்த சண்டாளன் பூத மாயன் கொட்ட பேடி பையன் செம்பருதின் மீது ஏறி
ஆ ஆ ஆ ரெண்டு அடாடா. பொட்ட தேடி பையன்.
இறங்கி ஓடி வந்தான்.
ஆஹா.
அவனை பார்த்து விட்டு அவனை சும்மா விடுவானா?
பார்த்து விடலாமா?
சும்மா விடுவனா?
விடலாமா?
என்னை பார்த்து அவன் ஓட்டோட்டமாக ஓடினான்.
ஆஹா. ஓடினார், விடவில்லை.
அவனை விடவில்லை. தம்பியை கொன்றவன் தம்மை கொல்லுவான்.
கொன்றவன் தன்னையும் கொல்லுவான். ஆ வைத்திருக்க வேண்டும்.
அதற்காக இவனை பழி தீர்க்க வேண்டும் என்று அவனை பின்தொடர்ந்து ஓடினேன்.
ஆஹா.
என்னை பார்த்து அவனும் ஓட நான் ஓட என்னை கண்டு ஆழியாக சமுத்திரத்திலே விழுந்து மாண்டு விட்டான், மறைந்து விட்டான்.
ஆ ஆ ஓட. ஆ ஆ ஆடாட மறந்து விட்டான் சமுத்திரத்துல.
ஏன்னா என் கையில மாள்வதை விட நாமளே இந்த சமுத்திரத்திலே விழுந்து மாண்டு விடலாம் அப்படி என்று அவனை விழுந்து மாண்டு விட்டான்.
ஆ ஆ ஆ இருந்து விடலாம். இருந்து. ஆமா. ஆ ஆஹா.
அதிலிருந்து இந்த ஈரேழு பதினான்கு உலகத்திற்கும் நானே கடவுள், நானே ஈசன், நானே பரபிரம்மம், நானே தேவன், நானே ஏகநாயகன்.
ஆ உலகத்துக்கும் நான். ஆ ஆஹா.
இந்த உலக என்ன வெல்ல ஒருவனுமே கிடையாது, அசைக்கவ முடியாது.
ஒரு பயம் ஆட்டவோ அசுக்கவோ முடியாது.
அது மட்டுமா?
நான் நல்ல கடவுள். இந்த பாருங்கண்ணா, இருண்ணா நீங்க. பேரோங்கிய வீரவராகினி, பேரோங்கிய வீரவராகிய, பேரோங்கிய வீரவராகினி, பேரோங்கிய வீரவராகினி, நானா மிக நீலி சட்டாதரி, நானாகிய நீலி சட்டாதரி, என் தாயார் இந்த
திருவண்ணாமலை மாவட்டம்
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் வட்டம்
கீழ்பெண்ணாத்தூர் வட்டம் கல்லாய் சொரத்தூர் கிராமம்
கல்லாய் சொரத்தூர் கிராமம்.
கிராமம் மதியழகன் என்பவர் இரணியன் வேடம் அமர்ந்திருக்கக்கூடியவருக்கு ஐநூறு ரூபாய் சன்மான சன்மானமாக கொடுத்திருக்கின்றார்.
ஆ ஆ முருகன் ஆ சன்மானமாக கொடுத்திருக்கிறார். அவர் பங்கில் அந்த பகவான் குடியிருந்து பட்டு வெறுத்து பால்வானம் பொங்கி எந்த குறைபாடு இல்லாமல்
ஆமாம் ஆமாம்.
இவன் லைட்டா அடிக்க அடிக்க நல்லா ஸ்லிப்பர் நல்லா இந்த
வாழ வேண்டும் என்று ஆண்டவனையும் இந்த அம்மனையும் கேட்டுக்கொள்கிறார். சுபேச்சயம்.
அதே குடும்பத்தில்
காலை பிடிக்க காலை நேரம் நீட்டி
ஆ
அதே கிராமத்தை சேர்ந்த
பார்க்க எவ்வளோ கோலமுலமும் கஷ்டம்.
சேர்ந்த
ரவி ரவி என்பவர் இரணியன் வேடம் கொண்டு இருக்கக்கூடிய
ஏமா அடிக்க உட்காரு நாலு பேர்.
முருகனுக்கு
முருகனுக்கு அதே ஐநூறு ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றார்.
சுபேஜயம்.
வணக்கம் மாமா.
ஆமா,
வந்தனம் வந்தனம் மாமா. மாமா காலை நல்லா
இது ஒரு ஆயா கொடுத்துருங்க. அம்மா பேர் என்ன?
பார்த்து
ஏன்னா உட்காரானா பாரு வக்கால வழி.
இந்த ஒரு
ஏய்
அம்மா பாத்துமா இந்தாண்டியா அந்தாண்டியா
அக்காவா?
சீக்கிரம் முடி. சொல்லு. ஏய் எங்கனா உட்காரான் கம்முனு
என்ன
அதான் கேமரா.
கம்முனு உட்காரு.
ஒரு இது?
சரி சரி கூத்து.
இதா ஏசம் பொன்
நீங்க
ஏச்சம்மன் கிராமத்தில் இருக்கக்கூடிய இரணிய வேடம் கொண்டிருக்காரு.
அது கொண்டிருக்கக்கூடிய விளங்கக்கூடிய ஆ
முருகனுக்கு அக்காவாக விளங்கக்கூடிய அவங்க அக்கா
அத்தை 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 அத்தை
அத்தை
ஆ இருக்கு.
பச்சைமா பச்சைமா அது பேர்.
அத்தை அத்தை ஓ.